அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். வீக் மாசமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் இன்று நிறைய சிறப்பு செய்திகளை நம்ம பார்த்துடலாங்க. குறிப்பாக நெதன்யாகு அவர்கள் வீட்டுக்கு மறுபடியும் ஒரு 2 தாக்குதல் வந்து ஹிஸ்புல்லா கிளைம் பண்ணியிருக்காங்க. அப்படியே அங்கே இருக்கக்கூடிய நிலைகள், குறிப்பாக இஸ்ரேல் டெல்லவியூலாம் அடுத்தடுத்து தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. நேற்று பெய்ரூட் பெரிய தாக்கல் கிளைம் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதை தொடர்ந்து ஹிஸ்புல்லா தரப்புலையும் பெரிய அளவுக்கு கிளைம் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, அப்படியே கொஞ்சம் தள்ளி போனால் உக்ரைனில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட உள்ள நுழையணும்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் இப்போ பார்க்குறீங்கல்ல, யூஎஃப்ஓ வந்து தென்பட்டது. இந்த யூஎஃப்ஓ வந்து பென்டகன் அறிக்கை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நியூயார்க்கில் குறிப்பாக ஒரு விமானம் ஒன்று பறந்து வந்திருக்கு. அந்த விமானத்தை மோதுறது போல வந்து அதுக்கப்புறம் அப்படியே விலகி போயிடுச்சான் பறக்கும் தட்டு. இல்லைன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் அந்த விமானத்தையே தகர்த்திருக்கலாம், தகர்த்திருக்குன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இது ஒரு அதிர்ச்சி தகவல் அப்படின்னு பென்டகன் சார்பாக சொல்றாங்க. நம்மளுக்கு இதுக்கப்புறம் சொன்னாங்கன்னா அது விளையாட்டு செய்திகளாக தான் நம்ம கருத வேண்டியது காலத்தின் கடமை. போதும் பாஸ், ஏலியன்கள் போதும், இந்த பறக்கும் தட்டு இது எல்லாம் வந்து எத்தனை நாளைக்கு தான் ஏதாவது ஒரு செய்தி அப்படியே கொஞ்சம் அடங்குச்சு அப்படின்னா திடீர்னு ஒரு செய்தி, ஆமா ஏலியன்கள் வந்து கண்ணுக்கு தென்படுறாங்கன்னு திடீர்னு ஒரு அதிரி புதிரியான தகவல் ஒரு வாரத்துக்கு ஓடும். மறுபடியும் அப்படியே அது புஷ்ஷுன்னு போயிடும். அதுக்கப்புறம் திருப்பியும் இந்த மாதிரியான தகவல் அடிக்கடி வரும். பட் மறுபடியும் ஒரு புதிய செய்தியை வந்து கொண்டு வந்திருக்காங்க பென்டகன் சார்பா. அதுவும் இத்தனை நாள் சொன்னதெல்லாம் கண்ணுக்கு தென்பண்ணாங்க. பட் இந்த தடவை வந்து ஜஸ்ட் மிஸ், அப்படியே ஃப்ளைட் இப்படி எடுத்தா அப்படி அப்படி ஒதுங்கி போயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. வாங்க, நம்ம நிறைய வீடியோ பதிவு பார்க்க வேண்டியது இருக்கிறது. வீடியோக்கள் போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். காலம் ரொம்ப கெட்டு போச்சு. எதுக்கு வளரக்கூடிய யங் ஜென்ரேஷன்லாம் வந்து வேற மாதிரி வளர்ந்துட்டு இருக்காங்க. ஒரு காலத்தில் டீச்சர்ஸை பார்த்தா ஸ்டூடெண்ட் வந்து பயந்து கடகடன்னு நடுங்கக்கூடிய காலம்லாம் போயிட்டு இப்போ பசங்களை பார்த்தா டீச்சர்ஸ் பயப்பட வேண்டிய ஒரு காலகட்டம் வந்து விட்டது. ஏன்னா அதுக்கான காலம் கலி உலகம் வந்து முத்திடுச்சுன்றாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லலாம். ஹரியானாவில் குறிப்பாக ஒரு டீச்சர்ஸ் வந்து பிடிக்கல. அதனால் அந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், அந்த டீச்சர் உட்கார்ற சேரில் ஒரு சின்ன வெடிகுண்டு மாதிரி, வெடிகுண்டுன்னா சின்னதாக எக்ஸ்ப்ளோசிவ் ஆகிற மாதிரி செட் பண்ணி இங்கே உக்காந்த இடத்துல இருந்து ரிமோட்லேயே வெடிக்கிற மாதிரி வந்து ட்ரை பண்ணியிருக்கானா, லைட்டாக பஸ்ட் ஆயிருக்கான். பாருங்களேன் எந்த அளவுக்கு பிளான் பண்ணியிருக்கானா பாருங்க. இப்போ மற்றது ஏதோ தீபாவளி பட்டாசு கொளுத்தி வச்சு அந்த பக்கம் வெடிக்க வைக்கிறாங்கன்னா அது வேற. ஆனால் ரிமோட் மூலயமா எங்கிருந்து இயக்கி அந்த அளவுக்கு பண்ணுறாங்க அப்படின்னும் போது 9th ஸ்டூடெண்ட்டோ 10th ஸ்டூடெண்ட்டோ சொல்கிறாங்க. அந்த பையன் 9th 10th எப்பட்றா நீ வந்து இந்த அளவுக்கு படுபயங்கரமான வேலை செய்யறியாடா, ரிமோட் மூலியமா வெடிக்க வச்சிருக்கிறான்னா இது பெரிய ஆளாச்சே, நீலாம் வருங்காலத்துல உன்னை நம்பி எப்பட்றா இருக்குன்ற மாதிரி ஆனா ஒரு பெரிய ஒரு டிஸ்கஷன். அப்பா அவன் சொன்னது ஒன்றே ஒன்று தான், யூடியூப்ல எல்லாமே கிடைக்குது, பார்த்தேன் கிடைச்சது, முடிச்சிட்டேன் வேலையை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய பையனாக இருக்கான். சரி, இப்போ நம்ம அடுத்த தகவலுக்கு போயிடலாம். எப்படி முத்திடுச்சு பாருங்க. அதனால தான் இப்பெல்லாம் பையனை பார்த்து ஆசிரியர்கள் பயப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. ஏன்னா மிரட்டுறாங்க, என்னை அடிச்சிட்டாங்க, போய் போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கொடுக்கட்டுமா, உன்னைய கைது பண்ணிடுவாங்கன்னு மிரட்டுற காலம் வந்துடுச்சு. அதனால தான் இப்போ வளர்கின்ற ஜென்ரேஷன் இவ்வளோ மோசமாக வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. நம்மளாம் அடிகளை பார்த்து வளர்ந்தவங்க, அவங்க வந்து நம்மளை மிரட்டி வளர்றாங்க. அதுதான் வித்தியாசம் கூட. இந்தியானுடைய செய்திகள் இரண்டு நம்ம பெரிய அளவுக்கு பேசிட்டு போயிடலாம். குறிப்பாக இந்தியா வந்து டிஆர்டிஓ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ்னுடைய சக்ஸஸ் சொல்லியிருக்காங்க. டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஒடிசா பக்கத்தில் ஒரு குட்டி தீவு இருக்குது. அந்த தீவில் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக டெஸ்டிங் எடுத்தோம். அந்த டெஸ்டிங்கில் ஆல்மோஸ்ட் சக்ஸஸ் பண்ணிட்டாங்க. மேக் 9 ஸ்பீடோட கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காங்க. மேக் 9 ஸ்பீட் அப்படின்னா இப்போ ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னா ஜிக்ரானுடைய ஹைப்பர்சோனிக் இருக்குது. இந்த ஜிக்ரான் ஹைப்பர்சோனிக் தான் மேக் 9. மீதி சீனா வந்து மேக் 4 தான் வச்சுருக்காங்க. மேக் 9 அப்படின்னா ஒரு மணி நேரத்திற்கு 9800 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது. 1500 கிலோமீட்டர் தொலைவில் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடியது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியா போய் ரேஸில் கலந்துக்கிட்டாங்க. ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, ஒரு சின்ன டெஸ்டிங்கே எடுத்தாங்க. பட் இது வந்து கம்ப்ளீட் ஒரு சக்ஸஸாக சொல்லப்படுகிறது நவம்பர் மாதம். இந்த ரேஸில் பார்த்தோம்னா ரஷ்யா, சீனா, நார்த் கொரியா இருக்காங்க, இந்தியா இருக்காங்க, அந்த பக்கம் யூகே, பிரான்ஸ் இவங்க எல்லாமே இந்த ரேஸில் இருக்காங்க. இதில் நம்மளும் போயிட்டு வந்து ஜாயின் பண்ணிட்டோம். இந்த ஜாயின் என்னன்னா போன நவம்பர் மாதம் கிளைம் பண்ணியிருந்தாங்க. அப்போ ஒரு சில டெஸ்டிங்லாம் எடுத்திருந்தாங்க. பட் இப்போ அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஒரு கம்ப்ளீட் சக்ஸஸ்னாங்க. இது சம்பவம் நம்பர் 1. அடுத்த ஒரு மிகப்பெரிய நியூஸ் என்னன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்ரோ என்ன பண்ணுறாங்க, அமெரிக்காவோட குறிப்பாக எலான் மஸ்க் இருக்கிறார் இல்லையா, எலான் மஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸோட ஜாயின் பண்ணி வர நவம்பர் 18ஆம் தேதி இந்தியானுடைய GSAT-20 சேட்டலைட்டை அனுப்புகிறாங்க. இந்த சேட்டலைட்டோட வெயிட் வந்து 4700 கிலோகிராம். இது வந்து டூ ஹெவி. இப்போ இந்தியாவில் நம்ம கமர்ஷியலாக அனுப்பப்படுகிற சேட்டலைட் பேலோடோடு சேர்த்தி வெயிட் வந்து 6700 கிலோ அது மாதிரி தான் வரும். பட் தனிப்பட்ட சேட்டலைட்டே 4700 கிலோ வருது. அதனால் ஃபஸ்ட்டு இந்தியா என்ன பண்ணாங்க, ரஷ்யா கிட்ட அப்ரோச் பண்ணது. ரஷ்யா வந்து இப்போ உக்ரைன் வார் சூழ்நிலையில் ஒரு சில காம்பவுண்ட்லாம் பெருசாக கிடைக்காதனால கொஞ்சம் டஃப்பாக இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரான்ஸுமே அப்ரோச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக எலான் மஸ்க் கிட்ட வந்து போயிருக்காங்க. இது வந்து ஒரு வருஷத்துக்கு அதுக்கு முன்னாடி அப்ரோச் பண்ணது. இது இந்த வார் சூழல் ஸ்டார்ட் பண்ணாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி அப்ரோச் பண்ணது. பட் எலான் மஸ்குடன் இணைந்து இதை அனுப்ப போகிறோம். குறிப்பாக இது சேட்டலைட் கம்யூனிகேஷன் எர்த் ஆர்பிட்ல எத்தனை வருஷம் இருக்கும் அப்படின்னா 14 வருஷம் இருக்குன்றாங்க. அடுத்த லெவல் இன்டர்நெட் சேவைக்காக கொண்டு போகிறதா வந்து சொல்லப்படுகிறது. இது அதான் இப்போ நவம்பர் 18ஆம் தேதி அனுப்புகிறாங்க. இது பெரிய லெவலில் பேசு பொருளாகிறது. இந்த ரெண்டு சம்பவத்தை நான் பேசிட்டு உள்ளே போகணும்னு நினச்சேன் நான். சரி, இப்போ நம்ம என்ன சம்பவம் இஸ்ரேலுக்குள்ளார அப்படின்னா, நெதன்யாகு அவர்களுடைய வீடு சீசராப்ன்ற ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் 2 தாக்குதல். வெளியில் அவர் வீடு அப்படின்னா அந்த தெரு வருதில்ல, அந்த தெருவில் அந்த தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இரண்டு தாக்குதல் பெரிய அளவுக்கு கிளைம் பண்ணியிருக்காங்க. வீடியோ பதிவு ஒரு சில இது வந்திருக்கு. ஏற்கனவே முதல் தாக்குதலுக்கே கொஞ்சம் இஸ்ரேல் தரப்புல டென்ஷன் ஆகிட்டு அதிகமான தாக்குதல் அதுக்கப்புறம் வந்து முன்னெடுத்திருந்தாங்க. இதுக்கப்புறம் இஸ்ரேல் என்ன சொல்ல போறாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம இன்னொரு சம்பவமும் நடந்து போச்சுங்க. நெதன்யாகு அவர்களுக்கு எதிராக டெல் அவிவ்ல என்ன பண்ணாங்க, பெரிய ஒரு போராட்டம், மக்கள்லாம் பயங்கரமா கொடியை பிடிச்சிட்டு அவர் எதிராக வந்து போராட்டம் பண்ணாங்க. திடீர்னு அங்க ஹெஸ்புல்லா தரப்புல இருந்து ராக்கெட் ஏவுறாங்க அப்படின்னு சைரன் ஒழிச்ச உடனே அந்த போராட்ட கும்பல் எங்க போனாங்கன்னே தெரியல. கையோ மையோ கையோ மையோ ஆளெல்லாம் ஓடி போய் அங்கங்க உள்ள அங்க எங்கெங்க சந்து கிடைக்குதோ எல்லாம் உள்ள ஓடி போயிட்டாங்க. இது ஒரு நல்ல ஐடியா இருக்குங்க. மேட்டு போராட்டத்தை ஒடுக்கணும், இல்லை போராட்டத்தை கட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னா அந்த சைரனை ஒலிக்க வச்சா போதும், உள்ள ஓடி போய் ஒளிஞ்சிருவாங்க. காவல்துறைக்கு ரொம்ப ஈஸியா போயிடும். இது தேவையில்லாம தடியடி நடத்தி, இந்த கண்ணீர் புகையை கொண்டு வச்சு, இல்லை தண்ணியை பீச்சு அடித்து, இல்லைங்க ஒரு தடிதடி ஏற்பட்டு ரொம்ப மோசமான சூழ்நிலையை விட இந்த மாதிரி சைரன் ஒலியை ஒழிச்சிட்டு எல்லாம் ஓடு ஓடு ஓடு, இடத்த காலி பண்ணுங்க காலி பண்ணுங்க, ஓடுங்க ஓடுங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு அந்த இடம். சரி, அங்க ஒரு சம்பவமா. அதே போல இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹெஸ்புல்லா வந்து ஒரு 4 ராக்கெட் எய்ஃபா பக்கத்துல தாக்கல் நடத்தப்பட்டிருப்பதாகவும் புகைப்படங்களும் வந்து வெளியே வந்தது. குறிப்பா 4 பேசஸ் என்ன சொல்றாங்கன்னா, எய்ஃபானுடைய டெக்னிக்கல் பேசஸ் பக்கத்துல நாங்க தாக்கல் நடத்தியிருக்கோம். அவங்களுடைய ஏர்ஃபோர்ஸ் டெக்னீஷியன்ஸ்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய இடம், ட்ரைனிங் காலேஜஸ் இருக்கக்கூடிய இடம். எய்ஃபானுடைய நேவல் பேஸ் இருக்கு. அங்கே நேவல் பேஸ் பக்கத்தில் ஒரு போட், அந்த சப்மரீன் பக்கத்தில் ஒரு தாக்கல் நடத்தியிருந்தோம். ஸ்டெல்லா மேரிஸ் பேஸ்ன்னு இருக்கு, அங்கேயும் வந்து நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோம். ட்ரியாட் கார்மல் பேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த இடத்துல வந்து தாக்கல் நடத்தியிருக்கோம். நெஸ்ரா பேஸ்ன்னு சொல்கிறாங்க, இது ஃபர்ஸ்ட் டைம். இந்த மாதிரி மொத்தம் நாங்கள் 7லேருந்து 8 இடத்துல எங்களோட இலக்குகள் வந்து கொஞ்சம் கூட மிஸ் ஆகலைங்க, முடிச்சிட்டோம், தாக்கல் நடத்தியிருக்கோன்ற மாதிரி ஹெஸ்புல்லா தரப்புல கிளைம் பண்ணியிருக்காங்க. இஸ்ரேல் பல இழப்புகளை சந்தித்திருந்தாலும் ஹெஸ்புல்லாவை நோக்கி, ஹெஸ்புல்லான்ற மாதிரி லெபனானுக்குள்ள அந்த எல்லை பகுதியில் தொடர்ந்து உள்நோக்கி முன்னேறி கொண்டுதான் இருக்கிறார்கள். அதில் புகைப்படங்கள் பார்த்தாவும் தெரியுது, அந்த கலர் மட்டும் வித்தியாசமா தெரியுது பாருங்க. அதெல்லாம் பேட்டில் கிரவுண்டு பெரிய அளவுக்கு உள்ள போயிட்டு இருக்காங்க. நேற்று கூட ஹெஸ்புல்லா தரப்புல ஆல்மோஸ்ட் ஒரு 20லேருந்து 25 பக்கம் கிளைம் பண்றாங்க, ஒரு அட்டாக் மாதிரி நடத்தணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. என்னப்பா நேற்று வந்து ஈரான் தரப்புல ஒரு சில பகுதி, ஈராக்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதி எல்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, தயார்ன்ற மாதிரிலாம் சொன்னியே, அதை பத்தின செய்தியில் ஏதாவது உண்டானா உண்டு. அந்த பகுதியில் அறிவிக்கப்பட்டது தான், எந்த ஒரு ஏர்லைனும் அந்த பக்கம் வராதீங்கன்னு சொல்லிட்டாங்க. அதே சமயத்தில் இன்னொரு சந்திப்பு உறுதிப்படுத்துறாங்க. குறிப்பாக ஈரானுடைய defence minister brigadier general Aziz Nasireddin அவர்கள் வந்து நேராக டமாஸ்கஸ்ல போயிட்டு சிரியாவில் ரொம்ப முக்கியமான ஹை ரேங்கிங் ஆஃபீஸர்ஸ் மட்டும், அந்த உத்தரவு கொடுக்கின்ற ஹை ரேங்கிங் ஆஃபீஸர்ஸ் மட்டும் வந்து ஆஃபீஸர்ஸ் மட்டும் உட்கார வச்சு ஒரு 2 மணி நேரம் பயங்கரமாக பேசியிருக்காங்க. ஒரு 10 டீக்கு மேலே குடிச்சிருப்பாங்களாட்டுக்குது. அவ்வளோ நேரம் ரொம்ப வளைச்சு வளைச்சு பேசிட்டு வெளியே வந்திருக்காங்க. குறிப்பாக இந்த பகுதியில் எதுவும் பறக்க வேணாம்னு சொல்லிட்டு அந்த சமயத்தில் அங்கே ஒரு மீட்டிங் நடத்திருக்காங்க. மேபி சிரியா, ஈராக் இந்த பகுதியை ஒட்டி தாக்கல் நடத்துவதற்கான ஆயத்த பணிகளில் ஈரான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. எந்த நேரத்தில்னாலும் இந்த நிகழ்வு நடக்கலாம். இது வந்து எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நிகழ்வாகவே நம்ம ஒரு வச்சுக்கலாம் நம்ம. அதே போல் எமினி ஹவுதிகள் வந்து குறிப்பாக இலாட் ரீஜன் சொல்லுவாங்க, எலியாட் ரீஜன் சொல்லுவாங்க. அந்த ரீஜியனில் தொடர்ந்து நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம். எங்களுடைய அடுத்தடுத்த ட்ரோன்கள் வரதான் போகுது, காத்திருங்கள் இஸ்ரேல் ஜியோனிஸ்ட் அப்படின்ற ஒரு தகவலையும் கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே அந்த பகுதியில் ஈராக்குடைய ரெசிஸ்டன்ஸ் வந்து பெருசாக தாக்கல் நடத்தி முயற்சிகள் மேற்கொண்டுட்டு இருக்காங்கன்னு நான் சொல்கிறேன், அந்த எகிப்தோட கீழே இருக்கக்கூடிய பகுதியில். அடுத்து ஒரு ஃபேக் நியூஸ் வந்து பயங்கரமாக பரவிட்டு இருக்கு. நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. நீங்கள் குறிப்பாக டைம்ஸ் நவுலேருந்து எல்லா பத்திரிகைகளும் வந்து பெரிய அளவுக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சுப்ரீம் லீடர், ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அயதுல்லா காமேனி அவர்கள் வந்து கோமா ஸ்டேஜில் இருக்கிறாரு, அவர் கொஞ்சம் ஃபீவர்லாம் இருக்குது, உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அதாவது கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. பட் இதே மாதிரி ஒரு தகவலை தான் இதுக்கு முன்பு கூட சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அது ஃபேக்காக போயிடுச்சு. நான் கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். பட் இதை நான் ஆரம்பத்தில் சொல்கிறது ஃபேக் நியூஸ். இது ஏன் இது? ஆனால் எல்லா ஊடகங்களும் வந்து ரொம்ப பிரதானமாக இன்னைக்கு காலையிலேருந்து ட்விட்டர் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. ஈரான் தரப்புலேயே மறுத்தா கூட இல்லை இல்லை நகை நகே நீ வந்து பொய் சொல்ற ஹே அப்படின்னு தொடர்ந்து இந்த செய்தியை வந்து அந்த ஊடகங்கள் வந்து பரப்பிட்டு தான் இருக்காங்க. பட் ஈரான் தரப்புல இல்லப்பா நம்புங்கப்பா, அப்படி இல்லை இல்லைன்னா கூட இல்லப்பா நீ பொய் சொல்ற, ஒரு கோமால தான் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி தகவலை அடுத்தடுத்து பரவிட்டு இருக்காங்க. அது ஒரு ஸ்டெப் மேலே போயிட்டு அவரோட பெரிய பையன் இருக்கிறாருல, அவர் தான் வந்து அடுத்த பதவிக்கு எப்ப நம்ம வரதுன்றதுக்காக பாய்சனே கொடுத்தாங்கன்ற மாதிரி அடுத்த கட்ட தகவலை பரப்பிட்டு இருக்காங்க. சமீப காலமாக ஈரானுக்கு எதிரான இது மாதிரியான ஃபேக் நியூஸ் வந்து நிறைய பரவிட்டு தாங்க இருக்கு. அது கண்கூடாக தெரிகிறது. எப்ப நீங்க அந்த மீட்டிங்கே நடத்தாத ஒரு பகுதியாக நடத்துனாங்கன்னு சொன்னீங்களோ அந்த மாதிரியான சமாச்சாரங்கள்லாம் நிறைய விஷயங்கள் தென்படுகிறது. அதே போல அந்த ஹிஜாப்போட விஷயம் வந்து பெரிய அளவு தனது கட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. ஒரு பொண்ணு வந்து யூனிவர்சிட்டியில ஹிஜாப் அணியாம இருக்கிறது, கடைசியில மேலாடையும் உள்ளாடையோட ஒரு வெளியில் நின்ற ஒரு பதிவு கூட நான் போட்டிருந்தேன்ல, அது என்ன பண்ணிட்டாங்க, அந்த பொண்ணை கொண்டு போயிட்டு கொஞ்சம் மென்டல் டிசார்டர் மாதிரி கவுன்சிலிங் மாதிரி கொடுங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிட்டாங்க. இப்போ இதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் ஹிஜாப் அணியலையோ, குறிப்பாக ஈரான்ல, அவங்களுக்கு கவுன்சிலிங், மென்டலி கவுன்சிலிங் கொடுப்பதற்கான திட்டமா, வாங்க போங்க, ஏன் உங்களால் அணிய முடியல, என்ன காரணம், போங்க கொஞ்சம் கவுன்சிலிங் போங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அடுத்த கட்ட திட்டத்தையும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஃபைனலாக ஈரான் இஸ்ரேலுடைய செய்தியை முடிக்கணும் அப்படின்னா, சேனல் 12 வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 1100 பாலஸ்தீன் பக்கத்தில் வந்து கைது பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ஜாபலியா கேம்ப்ல கைது செய்யப்பட்டு மிகப்பெரிய அளவுக்கான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஜாபலியா கேம்ப் முழுவதும் தனது கட்டுப்பாட்டுக்குள் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. சரி, இப்போ நம்ம அப்படியே உருண்டு எங்கே போகலாம்? கட கட கடன்னு உருண்டு போயிட்டு உக்ரைன் கிட்ட போயிடலாம். வாங்க நண்பர்களே, உக்ரைனுக்கு போகலாம். இந்த டோரா பூச்சி கதை மாதிரி வாங்க நண்பர்களே, நம்ம இந்த காட்டுக்குள்ளே போகலாம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம இப்போ உக்ரைனுக்குள்ளே போகிறோம். உக்ரைனுக்குள்ளே போகும்போது நேற்று நெதன்யாகுன்னு வந்துச்சு பாருங்க. ஜெலன்ஸ்கியை வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, ஒரு பேட்டி கொடுக்கும்போது, அமெரிக்கா வந்து என்னைய உட்கார வச்சு சிட் அண்ட் லிசன் சொல்லிட்டு என்னை ஃபோர்ஸ் பண்ண முடியாது நெகோசியேஷன்ஸ் டேபிளில், ஏன்னா நாங்கள் ஒரு இண்டிபெண்ட் நாடு, சும்மாலாம் வந்து அவங்களால என்னை ஃபோர்ஸ் கொடுக்க முடியாதுன்னு அந்த சொன்ன அந்த டைலாக்குக்கு எலான் மஸ்க் இருக்கிறார் இல்லையா, எலான் மஸ்க் அவர்கள் வந்து சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அமேசிங் அப்படின்னு போட்டு சிரிக்கிற எமோஜியை வந்து போட்டிருக்காங்க. அப்படின்னா நம்ம புரிஞ்சுக்கலாம் நம்ம எந்த மனநிலையில் இருக்காங்க அமெரிக்கா, போதும் போதும் நிப்பாட்டுன்ற மாதிரி தான். அமெரிக்கா வந்து ப்ரெஷர் கொடுக்க முடியாதுன்னா நீங்கள் அடிக்கிற அடியில் 90% அமெரிக்காவோட உதவியில தான் அடிக்கிறீங்க. நீங்கள் நடத்துகிற போரே அது உக்ரைனுடைய யுத்தம் அல்ல, அது அமெரிக்காவோட யுத்தம் என்பது உலகம் அறிந்த விஷயம். அதை தாண்டி அவங்க ஃபோர்ஸ் பண்ண முடியாது, உட்கார வச்சு எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்றதெல்லாம் வந்து சென்ஸ் ஆஃப் ஹியூமர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உக்ரைனுக்கான நெருக்கடிகள் அதிகமாக இருக்கிறது. இந்த நெருக்கடியில் ஐரோப்பா பிரிந்து செல்கிறதா, அமெரிக்காவுடன் இருக்க போகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி கணைகளை தொடுத்து கொண்டுதான் நம்ம வீடியோ பதிவுகளை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி ஐரோப்பா பிரிந்து சென்றால் இன்னும் கதைகள் சுவாரஸ்யமாக இருக்கும். வரக்கூடிய காலகட்டங்கள்ல இன்னும் வேற லெவல்ல இருக்கும். பட் அந்த அளவுக்கான தைரியம் ஐரோப்பாவுக்கு இருக்கிறதா என்றால் ஒரு காலமும் இருக்காது. அவங்க ஒட்டி தான் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை, அவங்களுக்கு அமெரிக்காவை ஒட்டியே வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை. இல்லை என்றால் கத்தி கதறி விடுவார்கள், பொருளாதாரம் சின்னமண்ணமாகிவிடும். அதனால அவங்க முடிவெடுக்க வேண்டியது அவங்களோட தருணம். இப்போதைய நிலைமைக்கு வீரவாசனம் பேசுவாங்க, மைக்கு கிடைச்சா சும்மா பேசி தள்ளுவாங்க, போட்டு தள்ளுவாங்க, நம்மளே பயங்கர அளவுக்கு அடடே தலைமை பேசுறாங்க கை தட்டுவாங்க. ஆனா அது ரொம்ப நாளா நிலைக்காது. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து ஜெர்மனியுடைய ஓல்ட் ஷால்ஸ் அவர்கள் எப்படி அப்படியே பல்ட்டி அடிச்சு டக்குன்னு புடினுக்கு ஃபோன் பண்ணாரா, அந்த மாதிரியான சூழ்நிலைகள் ரொம்ப தொலைவெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியும். இன்று ரஷ்யா கொஞ்சம் வெகுண்டு எழுந்து என்ன பண்ணிட்டாங்க, உக்ரைன் முழுவதும் இந்த வரைபடத்தெல்லாம் பாக்குறீங்க இல்லையா, குறிப்பா இப்ப நான் பேச வரும்போது கூட இன்று 2 பேலிஸ்டிக் ஜிக்ரான் மிசைல்ஸு, ஒரு பேலிஸ்டிக் மிசைல்ஸு, அது இல்லாமல் குரூப் ஆஃப் க்ரூஸ் மிசைல்ஸு எல்லாமே பெரிய அளவுக்கு தாக்குதல் அங்கங்கே டமார் டுமார்னு இருக்கு. பதிலுக்கு இவங்க நேற்று கூட ஒடிசா பகுதியில் ரஷ்யா பெரிய அளவுக்கு ஒரு எஃபெக்ட் கொடுத்தாங்க. அதையெல்லாம் இவங்க இடைமறித்து தாக்கல் நடத்துறதுக்கான வீடியோ பதிவு கூட பெருசாக வந்தது. அந்த வீடியோ பதிவு கூட இன்னொரு கம்பேரிசன் கூட போட்டிருந்தாங்க. இந்த வீடியோ பதிவு எது மாதிரி தோணுது அப்படின்னா, ஒரு கல்யாண ஃபங்க்ஷன்ல எல்லாம் செலிப்ரேஷன் மோடுல கன்னை வச்சு தூட்டு அந்த அரப் கண்ட்ரீஸ்ல ஷூட் பண்ணாங்களா, அதையும் இதையும் மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லப்பா, அந்த அளவுக்கு வந்து சுட்டு தள்ளுறாங்க, மேலே வரக்கூடிய ட்ரோனை ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ தொடர்ந்து சிக்கலுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தா கூட நேற்று உக்ரைன் என்ன பண்ணிட்டாங்க, ஜாப்ரோசிசியா பகுதியில் ரஷ்யாவுடைய வீரர்கள் கூடி இருக்கக்கூடிய பகுதியில் ஹிம்ராஸ் மூலியமா HIMARS இருக்குல்ல, அந்த மூலியமா ஒரு தாக்கல் நடத்தாங்க. வீடியோ பதிவு கூட வெளியிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் ஒரு 50லேருந்து 60 வீரர் பக்கம் இழந்திருப்பாங்க. கரெக்டா அந்த இறங்கி அந்த பிரிஞ்சு போகக்கூடிய அந்த பகுதி சென்ட்ரல்லே தாக்கல் நடத்தியிருக்காங்க. இது அமெரிக்கா தரப்பு, அமெரிக்கான்னு வந்து பாருங்க, ரஷ்யா தரப்புல பெரிய இழப்புகள். இந்த மாதிரியான தாக்குதல்களை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறோன்றாங்க. அதே போல குருக்ஸ் ரீஜியன்ல கூட முன்பு உக்ரைன் இழந்திருந்த ஒரு செய்தி வந்திருந்தா கூட மறுபடியும் உக்ரைன் வந்து டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த குறிப்பா ஒரு கோடு மாதிரி மேலே வருது, அதில் பாருங்க மஞ்சள் கலர்லாம் திருப்பி முன்னேற ஆரம்பிச்சிருக்கிறது, ப்ளூ கலர் அங்கங்க கொம்பு முளைக்க ஆரம்பிச்சிருக்கிறது. மறுபடியும் வந்து உக்ரைன் டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க. உக்ரைன் வந்து சொல்றாங்க, இது வந்து எங்களுடைய வாழ்வா சாவா போராட்டம், நாங்கள் இந்த குருக்ஸ் ரீஜனை விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்து பேச்சுவார்த்தையில உக்ரைன் ரஷ்யா ஸ்ட்ராங் ஆயிடுவாங்க, அதை தடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைனா இது கண்டிப்பா நம்ம ஹோல்டு பண்ணியே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலையில் உக்ரைன் போராடி கொண்டிருக்கிறது. அதனால அந்த பகுதியை மீட்டெடுப்பதில் ரஷ்யா தடுமாறி கொண்டிருக்கிறது. ஏன்னா அதே பகுதியை அப்படியே மெயின்டைன் பண்றது பெரிய விஷயம் தாங்க. ஸோ தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய பகுதிகளை இழந்தா கூட உக்ரைனுடைய கடைசி நம்பிக்கை அந்த குருக்ஸ் ரீஜியன் மட்டும்தான், குருக்ஸ் ரீஜியன் மட்டும்தான். ஸோ அதனால விடாப்படியா வைத்திருக்காங்க உக்ரைன் தரப்புல. அதே மாதிரி இந்த வீடியோ பதிவு ரொம்ப வைரலா இருந்தது. இதுக்கப்புறம் ட்ரோன் தாக்குதலாவது ஒரு தாக்குதலாவது நாங்கெல்லாம் வந்து முள்ளமன்றிக்கே டஃப் கொடுப்போம்பா அப்படின்ற மாதிரி இந்த ராணுவ டேங்க் வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருந்தாங்க. என்ன எந்த ஒரு இலக்குக்குமே ஆளாகப்படாத இருக்குது. ஆனால் செலவு அதிகமாயிடும். செலவு அதிகமானா கூட எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, இந்த மாதிரி முள் வண்டி மாதிரி ஒன்று ரெடி பண்ணிட்டாங்கன்னா வேலையே முடிஞ்சது பாருங்க. ரொம்ப சிறப்பான வண்டியா இருக்கிறது. இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா நீங்க புரிஞ்சுப்பீங்க நீங்க. அதே போல நான் நேற்று உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், குறிப்பாக யுரேனியம் தடை. யுரேனியம் அமெரிக்கா கொடுக்கப்படுகிற தடையினால என்னெல்லாம் விளைவுகள் வருமா வராதா அப்படின்றத விட ஒரு சின்ன விளக்கத்தோட சொல்லணும்னு நினைக்கிறேன் நான். இந்த வரைபடத்தை, இந்த வரைபடம் இல்லை, இந்த சார்ட்டை பாக்குறீங்கல்ல, இந்த சார்ட்ல ரெண்டு உங்ககிட்ட காட்டுறேன் நான். ஃபர்ஸ்ட் வந்து யுரேனியம் மைனிங் இருக்கக்கூடிய கண்ட்ரி, எந்தெந்த நாட்டில் யுரேனியம் ப்ரொடக்ஷன் பண்றாங்க, அடுத்து எந்தெந்த நாடுகளுக்கு நியூக்ளியர் பவர் யுரேனியம் ரெக்யர்மெண்ட் தேவைப்படுது அப்படின்றது தான். ஃபர்ஸ்ட் பர்சன்டேஜ் அடிப்படையில் உள்ளே போட்டிருக்க பாரு, 36% வந்து கசகஸ்தானுங்க. மொத்த உலக நாடுகள் உற்பத்தியில் 36% அவங்க. ரெண்டாவது கனடா 13%, மூன்றாவது நமீபியா 10%, 8% வந்து ஆஸ்திரேலியா, 6% உஸ்பெகிஸ்தான், 4% ரஷ்யா, 3% நைஜர், மீதி 3% சீனா, இந்தியா 1% இருக்கு. அந்த 17% இந்தியா ஒரு யுரேனியம் ப்ரொடக்ஷன் பண்றாங்க, மீதி 17% அதருங்க. இப்ப தேவைப்படக்கூடிய யார் அதிகமா எந்த நாடுக்கு நீடட் அப்படின்னா அமெரிக்கா 27% தேவை. ஏன்னா அவங்க ஃபுல்லா யுரேனியம் மூலியமா தான் மின்சாரம் அதிகமாக தயாரிக்கிறாங்க. அடுத்தது சீனா 19%, பிரான்ஸ் 12%, ரஷ்யா 8%, சவுத் கொரியா 6%, ஜப்பான் 3, மற்ற நாடுகள் 24%. இதுல என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக உலகத்தோட அந்த மின்சார தேவையில இந்த நியூக்ளியர் பவர் ஜென்ரேஷன் மட்டும் 11% நிவர்த்தி பண்றாங்க. 55 நாடுகள் இருக்காங்க. 70% அந்த பிரான்ஸோட எலக்ட்ரிசிட்டியில 70% நியூக்ளியர் ப்ரொடக்ஷன் மட்டும்தாங்க, நியூக்ளியர் பவர் பிளான்ட் மட்டும்தான். அமெரிக்காவே 20% தான். அப்படின்னும் போது இப்போ இந்த ரஷ்யானுடைய யுரேனியத்துக்கும் மற்ற நாட்டோட யுரேனியத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அந்த செறிவூட்டப்பட்ட அந்த யுரேனியத்தினுடைய அடர்த்தி இருக்கு இல்லையா, அது வந்து 6%னாலும் ரஷ்யா கிட்ட அதிகம். அதை எப்படி சொல்றாங்கன்னா, ரஷ்யா கிட்ட 1 கிலோ வாங்குற யுரேனியம் வந்து கசகஸ்தான் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட 10 கிலோவுக்கு வாங்குறதுக்கு ஈக்குவல். அந்த அளவுக்கு இங்க அந்த செறிவு வந்து அதிகமா இருக்கு. அமெரிக்கா என்ன பண்ணாங்கன்னா ரஷ்யா கிட்ட தான் பெரிய அளவுக்கு இம்போர்ட் பண்ணாங்க. ஆனா இப்போ இவங்க தடுத்த நாள் என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்து இவங்க கசகஸ்தான் கிட்ட போவாங்க. நான் உங்களுக்கு ஒரு செய்தி ஒன்று சொல்லியிருந்தேன். அந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புல கசகஸ்தானை மட்டும் இப்போதைக்கு நான் வந்து இதுல இணையல, பிரிக்ஸ்ல இணையல. அது இல்லாம அந்த காமன் பேமெண்ட் சிஸ்டத்தை கூட இப்போதைக்கு வரல, நான் தள்ளி நின்று வேடிக்கை பார்க்குறேன் அப்படின்ற ஒரு தகவல் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புல மாஸ்கோவில் நடக்கும்போது மற்ற நாடுகள் எல்லாமே போகும்போது கசகஸ்தான் குறிப்பாக சென்ட்ரல் ஏசியா நாடுல ஒரே ஒரு நாடு தள்ளி இருக்கு. அதனால ரஷ்யா என்ன பண்ணாங்க, டென்ஷன் ஆயிட்டு கசகஸ்தானுக்கு கொடுக்க வேண்டிய இந்த அதாவது என்ன சொல்றது, வெஜிடபிள்ஸ் மீதி ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அவங்க அனுப்புறதை நிறுத்தினாங்க. இப்போ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கு. கசகஸ்தான்ல போயிட்டு ஐரோப்பாவும் அமெரிக்காவும் கால் வைக்கிறாங்க அந்த இடத்துல. கால் வைப்பதற்கான காரணங்கள் என்னன்னா, நாளைக்கு இது மாதிரி தடைகள் வந்தாலும் அதிகமான ப்ரொடக்ஷன் பண்றது கசகஸ்தான் தான். அங்கிருந்து நம்மளுக்கு யுரேனியம் தேவை என்ற ஒற்றை காரணத்திற்காக அவங்கள விடாபடியா வைத்து பல சலுகைகளை அள்ளி வீசிக்கொண்டு அந்த இடத்துல வைத்திருக்காங்க. இதுல ஒரு சம்பவமா எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, பிரான்ஸ் என்ன பண்ணாங்க, ஏற்கனவே நைஜர் கிட்ட வாங்கிட்டு இருந்தாங்க. ஆப்பிரிக்கா நாடுகளான நைஜர் என்ன பண்ணிட்டாங்க, நிறுத்திட்டாங்க. இன்னும் அங்க இருக்கக்கூடிய பிரான்ஸ் நாடுகளை வித்ததுனால மற்ற நாடுகளோட தேவை, கனடா மீதி நாடுகளோட தேவை ஏற்படுகிறது. ஸோ அதனால இனி யுரேனியத்தினுடைய தேவை அதிகரிக்கும் பட்சத்துல பவர் ப்ரொடக்ஷனோட காஸ்ட் வந்து அதிகமாகும். அது மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தும் போது அரசாங்கத்துக்கு இழப்புகளை சந்திக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது. ஓரளவு சுத்தி கத்தி சொன்னாலும் ஓரளவு புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன் நான். ரஷ்யானுடைய 3 ஆயில் ரிஃபைனரி வந்து ஆல்மோஸ்ட் கொலாப்ஸ் ஆயிடுச்சு, ரொம்ப ஒரு டஃப்பான கண்டிஷன்ல இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து ராய்டர்ஸ் பத்திரிகை வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக டெமோக்ராட்டிக்ல இருக்கக்கூடிய டாப் செனட்டர்ஸ்லாம் வந்து ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க. புடின் அவர்கள்கிட்ட வந்து அடிக்கடி வந்து எலான் மஸ்க் வந்து பேசியிருக்கிறார், அதை பத்தி விசாரணை நடத்த வேண்டும். அப்படி பேசியிருந்தாருன்னா தேர்தலில் வந்து உள்ள நுழைஞ்சிருக்காங்க ரஷ்யான்னு அர்த்தம், இதை வந்து உடனடியாக நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும்னு ஒரு லெட்டர் ஒன்று போட்டிருக்காங்க. ஸ்வீடன் என்ன பண்ணியிருக்காங்க, உக்ரைனுக்காக 1000 பேட்ரியாட்டிக் மிசைல்ஸ் உருவாக்குவதற்காக ஜெர்மனி, நெதர்லாந்து, ரொமானியா, ஸ்பெயின் எல்லாத்துக்கிட்டையும் பெரிய அளவுக்கான அடுத்தடுத்த அக்ரிமெண்ட்லாம் போட்டு உக்ரைனை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்துடன் ஸ்வீடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நேற்று ஜப்பானுடைய ஃபாரின் மினிஸ்டர் போயிட்டு வெம்பி வெம்பி அழுந்து கண்ணீர் தண்ணிலாம் அப்படி தொடச்சி அந்த பக்கம் அடிச்சு கடைசியில் அவங்க கொடுத்த அறிவிப்பு என்னன்னா 3 பில்லியன். இந்த 3 பில்லியனை வந்து டெபிட் ரேஷியோ அடிப்படையில் தான் கொடுக்குறாங்க, கடன் அடிப்படையில் தான் கொடுக்குறாங்க. ஆனா இந்த கடனை எப்படி வசூல் பண்றது அப்படின்னா, ஜப்பான்ல இருக்கக்கூடிய ரஷ்யாவுடைய சொத்துக்கள் முடக்கிறாங்க இல்லையா, அந்த சொத்துக்கள் இருந்து நாங்கள் கடனை ரீபேமெண்ட்டாக வாங்கிக்கிறோம், நீ சாப்பிடு தம்பி, நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை, யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்படி நல்லா இருக்குல்ல? ஏன்னா G7 நாடுகள் ஒட்டுமொத்தமா லோனா 50 பில்லியன் கொடுக்கணும்னு அவங்க இலக்கு. அந்த இலக்குல எங்க நாடு வந்து 3 பில்லியன் கொடுக்குறோம். திருப்பி நாங்க எப்படி அமௌண்ட்டை வாங்கிக்கிறோம்னா முடக்கப்பட்ட ரஷ்யாவுடைய சொத்துக்களை எடுத்து ஒடுக்கி கொள்ளுகிறோம், அதாவது எடுத்துக்கிறோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த வீடியோவோட நிறைவு பகுதியை நோக்கி போயிட்டு இருக்கோம். நார்த் கொரியானுடைய மிசைல்ஸ் கூட கிட்டத்தட்ட 50 செல்ஃப் ப்ரொபெல்டு ஆர்டிலரி சிஸ்டம் SPGன்னு சொல்றாங்க. 20 மாடர்னைஸ்டு மல்டிபிள் லான்ச்சிங் ராக்கெட் MLRS வந்து ஆல்மோஸ்ட் ரஷ்யாவை கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே 12,000 ட்ரூப்ஸ் பக்கம் இறங்கி இருக்கிறாங்க. இதை உலக நாடுகள் உடனடியாக கருத்தில் கொள்ள வேண்டும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நேற்று சவுத் ஆப்பிரிக்காவில் குறிப்பாக ஒரு மைனிங் ஒன்று, ஒரு சுரங்கத்தில் திடீர்னு வந்து இறங்கிருச்சு. கோல்டு மைனிங் சுரங்கத்தில் நிறைய பேர் வந்து அதில் மாட்டிக்கிட்டதா சொல்கிறாங்க. இன்னும் அதை ரெஸ்கியூ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், நிறைய பேர் வந்து அடியில் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவலும் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.